வியூவர்ஸ், நான் டாக்டர் கங்கா செல்வகுமார். இன்னைக்கு ஒரு சின்ன அவேர்னஸ் வீடியோ தான், பெண்களை பற்றினது தான். அதாவது பெண்களே உஷார் தான் போட்டிருக்கேன். இப்போ வந்து ஒரு காமனாக நமக்கு ஒரு எட்டுலேருந்து பத்து கேஸ் டிஸ்க் ப்ராப்ளத்தால வர்றாங்க அப்படின்னா ஒரு ஆறுலேருந்து ஏழு கேஸ் வந்து ஃபீமேல் பேஷண்டாக தான் நமக்கு இருக்கிறாங்க. ஸோ பெண்களுக்கு இந்த அவேர்னஸ் இல்லை அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல வரேன். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முதுகெலும்புன்னு எடுத்துக்கிட்டீங்க வச்சுக்க அப்படின்னா முப்பத்தி மூணு எண்புகள், அதாவது பின்னால் உள்ள போன்ஸ் ஃபுல்லும் முப்பத்தி மூணு எண்புகளால் பின்னப்பட்டிருக்கு. அந்த எண்புகளுக்கு இடையில வெர்டிபிரல் பாடி ஸ்பைனல் கெனால் இருக்குது. ஸ்பைனல் கெனால் மூலமாக தான் அந்த ஸ்பைனல் கார்டு ட்ராவல் பண்ணுது. ஸோ அந்த வெர்டிபிரல் பாடி உள்ள ஒரு ஹோல் மூலமாக போகிறதுனால டிஸ்கில் ப்ராப்ளம் வந்தால் உங்கள் ஸ்பைனல் கார்டு நர்வ்ஸ் எல்லாமே அஃபெக்ட் ஆகும். ஸ்பைனலில் உள்ள ஸ்பைனல் கார்டில் உள்ள முப்பத்தோரு thirty one pairs of spinal nerves இருக்குது. அந்த ஸ்பைனல் நர்வ்ஸாக நம்ம உடம்புல உள்ள எல்லா பார்ட்டுக்கும் நமக்கு நரம்பு சப்ளை பண்ணுது. அதுதான் வந்து நரம்பு சப்ளை பண்ணும்போது தான் வந்து நம்ம உடம்பு வந்து நல்லா ஆரோக்கியமாக கை நீட்ட கால் நீட்ட இயங்குறதுக்கு பெயின் இல்லாமல் இருக்கிறதுக்கெல்லாம் உதவியாக இருக்கிறது அந்த ஸ்பைனல் கார்டு தான். அப்போது ஏன் அந்த ஸ்பைனல் கார்டு பாதிக்கப்படுதுங்கிறத பார்க்க போகிறோம். ஒவ்வொரு எண்புக்கு இடையில முப்பத்தி மூணு எண்புகள் இருக்குன்னு சொன்னேன்ல, அந்த எண்புகளுக்கு இடையிலையும் இன்டர் வெர்டிபிரல் டிஸ்க்னு ஒன்று இருக்குது. அது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, இப்போ நம்ம பைக்கில் போயிட்டு இருக்கோம், போகும்போது ஒரு ஸ்பீட் பிரேக்கர் வந்து பிரேக் அடிக்கிறோம்னா எப்படி அந்த ஷாக் அப்சர்வர் வந்து உங்களுக்கு வந்து உடம்பை வந்து பாது பாதுகாத்து தருதோ அந்த பைக்கில் அந்த இருந்து வரதோ, அதே மாதிரி நம்ம எண்புகளை பாதுகாக்கிறது தான் இந்த இன்டர்வெர்டிபிரல் டிஸ்கோட வேலை. என்ன பண்ணும்னா ஒரு குஷன் மாதிரி இருந்துட்டு அந்த எலும்பை வந்து நம்ம ஓடும் போதும் சா வேலை செய்யும் போதும் நல்லா பாதுகாத்து வச்சுக்கிட்டே இருக்கிறோம். ஏதோ சின்ன ஒரு இன்ஜரி வரும்போது அதுக்கு அவுட்டர் லேயர் வந்து வெளிப்பிதுங்கி நமக்கு டிஸ்க் பல்ஜ் அப்படின்னு சொல்லி வெளியே வரும். டிஸ்க் பல்ஜ் ஆகும்போது உங்களுக்கு கண்டிப்பாக முதுகு பக்கத்தில் இடுப்பு பக்கத்தில் அதிகமான வலி இருக்கும். சிலவங்களுக்கு ரேடியேட்டிங் பெயின் இருக்கலாம், குதிகாலில் வலி இருக்கும். முக்கியமாக சிலவங்க தெரியாமல் மூட்டு வலின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அதனால் அதுக்காக இந்த இந்த ஒரு அவேர்னஸ் வீடியோ. அதே மாதிரி சில நேரங்களில் அதையும் கண்டுக்கிறாம அவங்க ஒரு தகுந்த வைத்தியம் பார்க்காம அவங்க லாங் ஸ்டாண்டிங்காக போகும்போது உங்களுடைய முதுகு தண்டு வடமானது ஒன்றில் வந்து லெஃப்ட் சைடில் கர்வேச்சர் ஆயிரும், அல்லது லெஃப்ட் ரைட் சைடில் வந்து கர்வேச்சர் ஆகிற சான்சஸ் மோர். புரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி இன்னும் பா பார்க்க போனீங்கன்னா அந்த இன்டர்வெர்டிபிரல் டிஸ்கை வந்து எப்போ வந்து உள்ள உள்ள லேயர் இன்னர் லேயர் ஹெரனியேஷன் ஆகுதோ, ஹெரனியேஷன் ஆகும்போது ஸ்பைனல் கார்டு நர்வ்ஸ் அழுத்தி உங்களுக்கு கால் நடக்க முடியாமல் கூட பண்ணுறதுக்குள்ள சான்சஸ் இருக்குது. என்ன பண்ணால் நரம்புகளை அழுத்தும் போது அந்த அந்த இடத்துல உள்ள செயல் திறமை குறைந்து காந்தல் மாதிரி வலி, அதாவது வலி சொல்லும் போதும் பேஷண்ட் சொல்லுவதும் பார்த்தீங்கன்னா எனக்கு கால் காந்தல் இருக்குது, இடுப்புல காந்தலாக இருக்குது, வலி வந்து படுக்கிற வலியா இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பெயின் எல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு நம்ம எல்லாருக்குமே தெரியும் prevention is better than cure நமக்கு தெரியும். கண்டிப்பாக ஒரு மருத்துவர் அணுகி நம்ம வந்து ஒரு தகுந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். இதில் நிறைய டைப்ஸ் இருக்குது. நம்ம எப்படி இந்த ஸ்பைனல் கார்டு டிஸ்க் ப்ராப்ளத்திலிருந்து ஓவர் கம் பண்ணி வரலாங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நன்றி.